ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா ரொம்பவும் சாஃப்டான டேஸ்டான அரிசி மாவு வச்சு சூப்பரான ஒரு sweet recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1/2 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மாவு தான், நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கப் இல்லைனாலும் பரவாயில்ல, சின்ன டம்ளரில் கூட எல்லா அளவுகளும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கலர் மாறாமல் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவை வறுத்தெடுத்துட்டு தான் செய்யணும். வறுக்காமல் செஞ்சோம்னா பச்சை வாசம் அடிக்கும், அதனால் வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்தெடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே பாத்திரத்திலேயே 1 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால்னால சீக்கிரமே காஞ்சிரும், ரொம்ப கொதிக்க விடணும்னு இல்லை, லேசாக கொதிக்க வச்சு நான் எடுத்துக்கிறேன். இது கூடவே இனிப்புக்காக 1/2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடணும். பால் வந்து லேசாக கொதிஞ்சு வந்தாலே போதும், ஏன்னா ஏற்கனவே நம்ம காய்ச்சி எடுத்திருக்கனால. இது போல் நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவை இதில் சேர்த்துக்க போகிறோம். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்து செய்யும்போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். அதனால் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்பலாம் பொருள் தேவைப்படாது. அரிசி மாவு, பால், சர்க்கரை இது மட்டுமே சேர்த்து சிம்பிளான ஸ்வீட் சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பால் எல்லாமே குறைஞ்சி வெந்து வந்துடும் அரிசி மாவு நல்லா. இது போல் நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்க. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்வீட் செய்கிறதுக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. லேசாக ஆறி வந்துடணும். நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு கையில் வச்சு இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன்.
பிசைஞ்சு விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து நமக்கு தேவையான ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இந்த ஸ்வீட்டை கட்லெட் ஷேப்பில் ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் லட்டு ஷேப்பில் கூட உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் ஸ்வீட்டை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லா மாவுலேயும் செஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். நான் கொஞ்சம் போல் பால் பவுடரில் பரட்டி எடுத்துக்கிறேன். பரட்டி எடுத்துட்டு அது மேலே டெக்கரேஷனுக்காக ஒரு பாதாம் வச்சுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான சாஃப்டான அரிசி மாவில் செஞ்ச ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.